வர டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல கார்த்திகை தீப நன்னாள்ல திருவண்ணாமலையில ராசி தீப வழிபாடு நடத்தப்பட இருக்கு. சோ நினைச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை தீப நாள்ல திருவண்ணாமலையில உங்களுக்கான ராசி தீபத்தை ஏற்றலாம். நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய திருவண்ணாமலையில கார்த்திகை தீப நாள்ல விளக்கேற்றி வழிபட்டா உங்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் ஆயுளும் ஐஸ்வர்யமும் நிலைக்கும் அப்படிங்கிறது அருணகிரி தல புராணம் சொல்லக்கூடிய திருவாக்கு. கேட்டதையெல்லாம் கொடுக்கும் திருத்தலம் திருவண்ணாமலை. கேட்டதுக்கும் மேலையும் கொடுக்கிறவர் அண்ணாமலையார் அப்படின்றவர் ரமண மகரிஷி. பிரம்மன் விஷ்ணு மட்டும் இல்லாம சகல உயிர்களும் தன்னை வடிவா ஒரு ஒளியா தரிசிக்கணும் அப்படின்ற காரணத்தினால ஈசன் முதன் முதல்ல ஒளி வடிவா எழுந்த தலம் திருவண்ணாமலை. அதனாலேயே இங்க தீப வழிபாடு சிறப்பானது. அதுவும் தீபம் எழுந்த கார்த்திகை திருநாள் வழிபாடு இன்னும் சிறப்பானதுங்க. அதுல சித்த யோகினியா இன்னைக்கும் உலாவி வரவங்க தான் அம்மணி அம்மன். பெண்கள் கட்டுப்பெட்டியா வாழ்ந்த அந்த காலத்திலேயே சிவபக்தியில திளைச்சு யோகினியா ஒரு காத்த போல தெரிஞ்சு பல அற்புதங்கள் செஞ்சவர். திருவண்ணாமலையில ஈசானிய லிங்கத்தின் எதிரில சுடுகாட்டுல அமர்ந்து ஜீவ சமாதி நிலையில அமர்ந்து அருள் கொடுத்துட்டு வராரு. திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கிற சென்ன சமுத்திரத்துல அருள்மொழியா அவதரிச்சு ஈசன் மேல அளவில்லாத அன்பு கொண்டவர். திருமணத்தின் மீது பற்றில்லாத காரணத்தால குளத்துல விழுந்த இவங்க மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அதிலிருந்து எண்ணற்ற அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. யாராலையும் முடியாத திருப்பணியான திருவண்ணாமலை ஆலயத்தின் வடக்கு கோபுரத்தை கட்டி தனி பெண்ணா நின்னு அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. நூத்தி எழுபத்தி ஒரு அடிகள் உயரம் கொண்ட அந்த பிரம்மாண்ட கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம் அப்படின்னு இன்னைக்கும் சொல்லப்படுது. இப்படி சிறப்புகள் பல கொண்ட இந்த புண்ணிய ஜீவ சமாதி தலத்துல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல கார்த்திகை தீப நன்னாள்ல ராசி தீப வழிபாடு நடத்திருக்கு. சோ இந்த வழிபாட்டுல பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபருடைய பேருக்கும் ராசிக்கும் சிறப்பு தீபம் ஏத்தி அபூர்வ ஸ்படிகலிங்க அபிஷேக வழிபாடும் செய்யப்படுது. சோ இந்த தினத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டால உங்க கவலைகளும் பயங்களும் நீங்கி வாழ்க்கையில புது இன்பம் பெறும். இந்த சிறப்பு வழிபாட்டால கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயுளும் அபிவிருத்தியும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கூடும். மேலும் மங்கள காரியங்கள் எல்லாமே கைகூடும். தோஷம் பாவங்கள் இதிலிருந்தும் நீங்க நிவர்த்தி அடையலாம்.